அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சாதி ஒழிப்பும் இந்துத்துவா எதிர்ப்பும் இது மட்டுமே ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும் அப்படி என்கிற அரசியல் சித்தாந்த அறிவோடு தன்னுடைய இயக்கத்தை கட்டமைத்து இன்றைய வரைக்கும் போராடி கொண்டிருக்கிற அண்ணன் திருமா அடிப்படையில் மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும், மக்களுக்காகத்தான் நம் போராட்டம் இருக்க வேண்டும், மக்களுக்காகத்தான் என் உயிர் போக வேண்டும் என்று நினைக்கிற தன்னலமற்ற தன் வாழ்க்கையையே இந்த தமிழ் மண்ணுக்காகவும் தன்னுடைய சமூகத்திற்காகவும் சமூக நீதிக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிற அண்ணன் திருமா, Seeman, Vijay போன்றவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் அண்ணன் திருமாவின் புகழை இவர்களால் கெடுக்கவும் முடியாது. பாஜக கிட்ட வாங்கி கொடுக்கிற அந்த பால்டாயிலுக்கு நீங்க செத்தே போகலாம் Vijay அவர்களே, Seeman அவர்களே. இந்த மறைமுகமாக அண்ணன் திருமாவை விமர்சிப்பது, கொக்கரித்து பேசுவது, உண்மையிலே உனக்கு தில்லு திராணி இருந்தா மூஞ்சுக்கு நேரா அண்ணன் திருமாவை விமர்சித்து பார். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் Namthamilar நிலை என்ன ஆகிறது அப்படின்னு உனக்கு தெரியும். அண்ணன் திருமா அவர்களை உண்மையிலேயே சீமானுக்கு ஆண்மைத்தன்மை இருந்தால், நீ ஆம்பளையா இருந்தா நேரடியாக விமர்சித்து பார். இந்த Airportmoorthy யை வச்சு விமர்சிக்கிறது, இந்த மறைமுகமாக 2 சீட்டுக்காகவும் ஒத்த சீட்டுக்காகவும் நாங்க போய் நிக்க மாட்டோம்னு சொல்றது, இந்த மாதிரியான கேவலமான வேலையை பார்க்கறது, பாஜக போடுற அந்த நாய் பிஸ்கெட்டுக்காக குலைக்கிறது, இந்த வேலைகளை வைத்துக் கொண்டால் சிறுத்தைகள் நல்லா இருக்கு. ஆக கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசுங்க. அண்ணன் திருமாவை சீண்டுகிற அந்த வேலையை, நோண்டுகிற வேலையை உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்றத மட்டும் இந்த நேரத்துல பதிவு பண்ணுகிறேன். ஏன்னா தான் தலைகுனிந்தாலும் பரவாயில்லை, இந்த தமிழ் சமூகம் தலை நிமிர வேண்டும் நினைக்கிற ஒரு மாபெரும் தலைவன் தான் அண்ணன் திருமா அவர்கள். உன்ன மாதிரி எச்ச பையன்லாம் கிடையாது, உன்ன மாதிரி லொச்சையும் கிடையாது. அவர் பணத்துக்காகவோ பதவிக்காகவோ புகழுக்காகவோ எந்த வேலையும் செய்யறது கிடையாது. மக்கள் பணி, மக்கள் சேவை, மக்களுக்கான போராட்டம், இதை மட்டுமே முன்னெடுக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். அதுக்கு தடையாக இருக்கிற இந்த சாதிய அமைப்புகள், இந்த இந்துத்துவ அமைப்புகளை சண்டமாறுதும் எந்த சமாதானமும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அது அண்ணன் திருமா. ஆக சீமான்லாம் கொஞ்சம் ஓரமா போயிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய 2026 தேர்தலில் மிகப்பெரிய சவாலாக இந்த RSS பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு செய்கிறதோ அதை விட 2 மடங்கு அதிகமாக அண்ணன் திருமா அவர்கள் சண்டமாருதம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது சாதி ஒழிப்பும் இந்துத்துவ எதிர்ப்பும் இது மட்டுமே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இயக்கத்தை ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிட மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை போராட்ட களத்தில் குதித்தவர் அண்ணன் திருமா அவர்கள். அவர் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தன்னுடைய கொள்கை நிலைப்பாட்டில், கோட்பாட்டில் எந்த ஒரு சின்ன மாறுதல் கூட இல்லாமல் பயணிக்கிற ஒரே தலைவர் என்றால் அது அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான். விடுதலை சிறுத்தைகளுக்கு அண்ணன் திருமாவை பற்றி தெரியும். ஆனால் அண்ணன் திருமாவனுடைய பணிகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது இன்றைக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் வருகிற இளைய சமுதாயத்திற்கும் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டும் அப்படி என்றுதான் இந்த பதிவு. அது மட்டுமல்லாமல் அண்ணன் திருமாவை நேரடியாக எதிர்க்க முடியாமல் பாஜகவால் தன்னால் முடிந்த எல்லா விதமான முயற்சியும் மேற்கொண்டு அது தோல்வியில தான் போய் முடிஞ்சது. எதற்கும் அஞ்சாமல் அடிபணியாமல் தன்னுடைய கொள்கையில் கடைசி வரை அப்படியே நிற்கிறார் திருமா. அவரை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இவரை மறைமுகமாக தனக்கு அடிமைகளாக இருக்கக்கூடிய இந்த சீமான் போன்றவர்களை வைத்துக் கொண்டு அண்ணன் திருமாவுக்கு எதிராக அரசியல் வேலைகளை செய்ய பல ஆட்களை இறக்கியிருக்கிறார்கள். அதில் முதல் நபர் சீமான், இரண்டாம் நபர் Vijay. இவர்களுடைய அரசியல் என்ன, இவர்கள் என்ன அரசியல் நோக்கத்தோடு வந்திருக்கிறார்கள் அப்படி என்பதுதான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித் தலைவர்களை எல்லாம் பாஜக RSS விலை கொடுத்து வாங்கிவிட்டது, இல்லது அதிகாரத்தை கொடுத்து வாங்கிவிட்டது. ஆனால் அண்ணன் திருமாவுக்கு பதவி பணம் எது கொடுத்தாலும் எனக்கு அது முக்கியமல்ல. நான் இந்த இயக்கத்துக்கு வரும்போது, அதாவது ஐயா மலைச்சாமி அவர்களிடம் நான் போகும்போது எப்படி கரைபடியாமல் போனேனோ அதை போல எப்படி அந்த இயக்கத்தை என் கையில் எடுத்தோனோ அதை போல இந்த மக்களுக்கு இன்று வரை எப்படி நான் போராடி கொண்டிருக்கிறேனோ நான் சாகும் வரை அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு அவருடைய நிலைப்பாட்டையும் உறுதித்தன்மையும் அவர் காட்டியிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடாக தான் பாஜகவை அண்ணன் திருமா அவர்களை போல் விமர்சித்தது, ஆர்ப்பாட்டம் நடத்தியது, போராட்டம் நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் தான். அவர்களை தவிர வேறு யாரும் இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணதே கிடையாது. திருச்சியில மதச்சார்பின்மை காப்போம் அப்படி என்கிற மிகப்பெரிய மாநாடு, பாஜக எல்லாம் மிரண்டு போய் நின்ன ஒரு தருணம் அது. அரசியல் தலைவர்னா ரெண்டு விஷயம் தான் இருக்கணும். ஒண்ணு நம்பகத்தன்மை, இன்னொன்று மக்களை புரிந்து வைத்துக் கொண்டு மக்களுக்காக மக்களோடு களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு தலைவனாக இருக்க வேண்டும். இது ரெண்டுமே அண்ணன் திருமாவுக்கு கனக்கச்சிதமாக பொருந்தும். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் இவர்கள் என்ன கொள்கை சித்தாந்த கோட்பாடுகளை முன்வைத்தார்களோ அதை சிறிதளவு கூட பிசிறு தட்டாமல் இன்றைய காலகட்டத்தில் அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அண்ணன் திருமா மட்டும்தான். ஆனால் பல பேர் வந்து எதிர்கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, இன்றைக்கு சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற பல அரசியல் தலைவர்கள் மத்தியில தன்னுடைய வாழ்க்கையை இந்த மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக, சமூக நீதிக்காக அரசியலுக்கு வந்தவர் தான் அண்ணன் திருமா அவர்கள். ஆனால் அவரை வந்து சீமான் போன்றவர்கள்லாம் வந்து மறைமுகமாக, அதாவது அண்ணன் திருமாவை நேராக சீமானால் எதிர்த்து பேச முடியுமான்னா வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே வாய்ப்பில்லை. ஏன்னா சீமானுக்கு தெரியும், உடம்பு தாங்காது ராஜா, திருமா அவர்களை விமர்சித்து விட்டு தமிழ்நாட்டு மண்ணில் தன்னால் நடக்க முடியுமா அப்படி என்றால் அவரால் முடியாது. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா என்றால் அதுவும் கிடையாது. விமர்சிக்கலாம், நியாயமா விமர்சிக்கலாம். அதை விட்டுட்டு அவர் மேல அவதூறுகளை வாரி கொட்டிட்டு அப்படி நவுந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சா அது நடக்காது. இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்திய அரசியல் அமைப்பை அதாவது நசுக்குகிற, குரவலையை பிடித்து நெருக்குகிற வேலையை பார்க்கிற பாஜக RSS கூட்டத்தை பார்த்து மதச்சார்பின்மை காப்போம் வாருங்கள் சிறுத்தைகளே அப்படின்னு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துகிறார். இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்படுகிற அந்த சட்டபூர்வமான தாக்குதல் என்பது இஸ்லாமிய சகோதரர்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் இல்லை, அது இந்திய அரசியல் அமைப்பின் மீதும் புரட்சியாளர் அம்பேத்கர் மீதும் நடத்தப்படுகிற தாக்குதல், ஆக இதை பார்த்து கொண்டு நம்மால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு போராட்ட களத்தில் குதித்தவர். இங்கு ஒருத்தன் படிச்சு அதிகாரத்துக்கு வர்றதுக்காக தன்னுடைய குரலை தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருப்பவர் அண்ணன் திருமா. இடஒதுக்கீடு அப்படி என்றால் அது என்ன, எப்படி செயல்படுத்தப்படுகிறது அப்படி என்பதை பொதுமக்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும் வகையில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருப்பவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். இந்த வர்ணாசிரம தர்மமும் வர்ணாசிரம கொள்கையும் குலத்தொழில் கல்வி முறையும் தமிழ்நாட்டுக்குள் நுழையவே கூடாது அப்படி என்பதுல ரொம்ப பிடிவாதமாக எப்படி தமிழ்நாடு அரசு இருக்கோ, திராவிட மாடல் அரசு இருக்கோ, அதற்கு உறுதுணையாக தோளோடு தோள் நின்று போராடி கொண்டிருப்பவர் அண்ணன் திருமா அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கூட பாஜகவுக்கு பயமில்லை. காரணம், ஆட்சி அதிகாரம், அதுல வந்து சில பேலன்சிங் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அண்ணன் திருமாவை பார்த்து அவர்கள் ரொம்ப அச்சப்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் கொஞ்சம் கூட யோசிப்பதில்லை, பச்சாதாவுமே பார்க்கறதில்லை. நேரடியாக மூஞ்சிக்கு நேரா முகத்துல அடிச்ச மாதிரி இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் இந்து மதத்தில் சகோதரத்துவம் இருக்கா இல்லையா, எனக்கு பதில் சொல்லு. இஸ்லாமிய சகோதரன் கட்டிப்பிடிக்கிறான், கிறிஸ்துவ சகோதரன் என்னை கட்டிப்பிடிக்கிறான், ஆனால் இந்து சகோதரர்கள் அப்படின்னு ஒரு இந்துத்துவ அமைப்புல இருக்கா? என் முதுகுல கை போட்டா பூணூல் இருக்கான்னு தடவி பாக்குற, நான் என்ன சாதின்னு பாக்குற, நான் என்ன மதம்னு பாக்குற, நான் என்ன குலம்னு பாக்குற, இதெல்லாம் பார்த்து பழகுகிற நீ முக்கியமா? இதையெல்லாம் எதிர்பார்க்காமல் எனக்கு ஒரு பிரச்சனைனா என் கூட தோளோடு தோளாக, தோழனாக, உற்ற நண்பனாக, மாமனாக, மச்சானாக வந்து நிற்கிற இஸ்லாமிய கிறிஸ்துவ சகோதரர்கள் முக்கியமா அப்படின்ற ஒரு கேள்வியை அண்ணன் திருமா முன்வைக்கிறார். அத்தோடு நிறுத்தாமல் இந்தியா என்பது நீங்கள் நினைக்கிற இந்து இந்து ராஷ்டிரா அப்படி என்கிற நாடு அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சமூக நீதியை முன்னிறுத்தி அவர் கொண்டு வந்த எல்லா மதத்தினரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நாடுதான் இந்தியா. அப்படி இருக்கும்போது நீ எப்படா நீ இந்திய அரசியலமைப்புல கையை வைப்ப, எப்படி நீ இஸ்லாமிய தோழனுக்கு நீ துரோகம் விளைவிப்ப அப்படின்னு தொடர்ச்சியா கேள்வி கேட்கிறார் இல்லையா? முடியல. அப்போ இந்த Seeman போன்றவர்கள் எல்லாம் உள்ள வந்து அப்படி சைட்ல வேலை பார்க்கறது. நேராவா அண்ணன் திருமா கிட்ட மோதவோ முட்டவோ சீமானால் முடியாது. ஏன்னா அண்ணன் திருமா யார் என்பது சீமானுக்கு தெரியும். இன்றைக்கு இருப்பது தொல் Thirumavalavan, அரசியல் வாத்தியார், அரசியல் ஆசான். அதாவது எல்லா விஷயங்களையும் புரிந்து கற்றறிந்து தன்னுடைய அடுத்த தலைமுறையை அரசியல் படுத்த வேண்டும், அரசியல் நெறிப்படுத்த வேண்டும், அவர்கள் அனைவரும் நிச்சயமாக நல்ல தலைவர்களாக வர வேண்டும் என்று இன்றைக்கு அவர் வந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் சீமானுக்கு இன்னொரு முகம் தெரியும். யாருக்கு? சீமானுக்கு அண்ணன் திருமாவுடைய இன்னொரு முகம் தெரியும். அது இரா Thirumavalavan. அவருடைய அரசியல் ஆரம்பம். ஏன்னா அன்னைக்கு அவரை தூக்கி விடவும் ஆள் இல்ல, அவரை வழிநடத்தவும் யாரும் இல்லை. அன்றைக்கு இரண்டே பெரும் தலைவர்கள் இருந்தார்கள். ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கர், இன்னொன்று தந்தை பெரியார். இவர்களுடைய சித்தாந்தங்களை இரண்டு கண்களாக கொண்டு அந்த கண்களின் பார்வையில் தெரிகிற கரடு முரடான அந்த பாதைகளை கடந்து இன்றைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறார். என்றைக்கோ அண்ணன் திருமா அவர்கள் மடிந்து போயிருப்பார். ஏனென்றால் அவர் பயணித்தது சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிட மக்களுடைய குடிசைகளை கொளுத்தியதற்காக, அவர்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறைக்காக கொஞ்சம் கூட அஞ்சாமல் அவர் போராடினார். அன்றைக்கு இந்த சாதிய மனப்பான்மையோடு ஆணவ திமிரோடு இருந்த கூட்டம் அவரை பலமுறை கொல்ல முயற்சி செய்தது. எல்லாவற்றையும் கடந்து போராட்ட குணத்தோடு முன்னேறி வந்து இன்றைக்கு அவர் வந்து இதெல்லாம் கடந்து வந்ததால் அவருக்கு அந்த வழி தெரியுது. நான் பட்ட வேதனை எனக்குள்ளேயே போகட்டும், ஆனால் இனி வரும் தலைமுறை சந்ததிகள் இப்படி வரக்கூடாது, நீங்கள் படிங்க. படிச்ச எனக்கே அந்த காலகட்டத்துல இவ்வளவு போராட்டம், இவ்வளவு பிரச்சனை இருந்தது. ஆக நீங்க படிச்சு வேலைக்கு வரணும், அரசு வேலைக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், நல்ல தலைவர்களாக வரணும். ஆக உங்களுக்காக நான் போராடி கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய தன்னலமற்ற சுயநலமற்ற ஒரு தலைவன் சொல்கிற வார்த்தை. ஒன்று மட்டும் என்னால் அழுத்தமாக சொல்ல முடியும். இன்றைக்கு எப்படி அம்பேத்கரையும் பெரியாரையும் தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு தமிழக மண்ணில் கட்சி தொடங்கப்படுகிறதோ, இவர்களை தவிர்த்து விட்டு நம்மால் கட்சி தொடங்க முடியாது என்கிற நிலை இருக்கிறதோ, அதை போலவே இன்னும் 50 ஆண்டுகள் கடந்து அண்ணன் திருமா அவர்களும் கட்சி தொடங்குகிறவர்களுக்கு கொள்கை தலைவராக இருப்பார். இது நிச்சயம் நடக்கும். அண்ணன் திருமா அவர்கள் முதல்வர் கனவோடு ஒருபோதும் இருந்ததில்லை. அவர் மக்களின் வழி போக வேண்டும், மக்களுடைய வறுமை போக வேண்டும், குறைந்தபட்சம் மக்கள் சுயமரியாதையோடு நடத்தப்பட வேண்டும் அப்படி என்று போராடி கொண்டே இருந்த அவருக்கு நிகராக Seeman, Vijay. இப்ப இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சில தோழர்களே வந்து சொல்லும் போது நமக்கு ரொம்ப காண்டாவே இருக்கு. என்னன்னா, Vijay அவர்களோடு கூட்டணி போலாம் இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள் தோழர்களே. அதாவது கொட்டு மழையாகட்டும் உச்சி வெயிலாகட்டும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நின்று பேசக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் திருமா. கேரவேன்ல இருந்து இறங்கி ஒரு 20 நிமிஷம் ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாம திக்கி திணறி ஓடிய ஒரு தலைவர் தான் Vijay. விஜயோடு அண்ணன் திருமாவை நீங்கள் வந்து விஜய்க்கு தலைமையில் கீழ் அண்ணன் திருமா போய் கூட்டணியில் இருக்கணும்னு நினைக்கிறது அது எவ்வளவு பெரிய மாபாதக செயல் அப்படி என்பதை உங்களுடைய கருத்துக்கு நான் விட்டுறேன். இப்ப சீமா விஷயத்துக்கு வரேன். Seeman அண்ணன் திருமாவை நேரடியாக சீண்டுவது இல்லை, எல்லாமே சிலுமிஷம் வேலை தான். எப்படி அண்ணன் திருமா அவர்களை இந்த பாஜக RSS பார்ப்பன சங்கி கூட்டத்தால் சமாளிக்க முடியவில்லை, ஒரு வழியா என்ன பண்றதுன்னு பாக்குறான். அப்ப அவனுங்க ஒரு முடிவுக்கு வரானுங்க. சரி, இனி சரிப்பட்டு வராது, அப்போ இறக்குடா, எப்படியும் ஒரு எட்டப்பன் இருப்பான், அப்படி ஒரு எட்டப்பனை தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்ததுலதான் Airportmoorthy என்கிற ஒரு எட்டப்பன் அவரை புடிச்சிட்டு வந்து யூடியூப் சேனல்ல உட்கார வச்சு அண்ணன் திருமாவை பற்றி இல்லாதவற்றையெல்லாம் கட்டுக்கதைகளை முடிச்சவிக்கு தனங்களை செய்யறது, அவுத்து விடுறது. அப்படியே Namthamilar கட்சி மேடையில ஏத்தி கொஞ்சம் உசுப்பேத்தி பேச விடுறது. இந்த வேலைகளை எல்லாம் Seeman மறைமுகமாக நம்ம பேசினா நமக்கு உடம்பு தாங்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு Airportmoorthy என்கிற ஒரு வாடகை வாயை வைத்துக் கொண்டு இந்த வேலையை செய்து வர்றது. அண்ணன் திருமா அவர்கள் மதச்சார்பின்மை காப்போம் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தினா தமிழ்நாட்டுக்கே ஒவ்வாத ஒரு கொள்கை, மாடுகளை எல்லாம் கூட்டி ஒரு பட்டியல் அடைத்து அந்த மாடுகளுக்கு தலைமை தாங்கி ஒரு எருமை மாடு பேசுது.
இது யாருடைய சித்தாந்தம்? இது பாஜகவினுடைய சித்தாந்தம், RSS சித்தாந்தம். பச்சையா மாட்டிக்கிட்ட Seeman. இது மட்டும் இல்ல, குலக்கல்வி திட்டம் என்பது இங்க தமிழ்நாட்டுக்கு ஆகவே ஆகாதுன்னு அதை அடிச்சு ஒழிச்சு வெளியில வந்து அவன் அப்பன் செஞ்ச வேலையை அவன் பிள்ளையும் செய்யணுன்றது என்ன தலையெழுத்தா? அதெல்லாம் முடியாதுன்னு நம்முடைய முன்னோர்கள் போராடி இன்றைக்கு எல்லோரும் கல்வி கற்கிற நிலையில் நிற்கும் போது சீமா வந்து வாங்க ஆடு மாடு மேய்க்கலாம், வாங்க பனைமரம் ஏறலாம், வாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. சீமானுடைய உருட்டுகளை நம்பி இருந்தவர்கள்லாம் வெளியில போயாச்சு. கொஞ்சம் பேர் சீமானுடைய உண்மையான முகத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வெளியில போயிட்டாங்க. கொஞ்சம் பேரு Vijay வந்த உடனே அந்த பக்கம் போயிட்டாங்க. மீதி இருக்கிற தற்கூரிகளை வைத்துக் கொண்டு RSS பாஜகவினுடைய அந்த அஜெண்டாக்களை நிறைவேற்றுகிற வேலையை இந்த Seeman செய்து வருகிறார். Seeman செய்கிற இந்த செயல் எல்லாமே யாருக்கு எதிரானது அப்படின்னா, அண்ணன் திருமாவினுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிராக பாஜக பாசிச RSS கும்பல் அவர்கள் பேச நினைக்கிற அவர்களுடைய குரலாக இங்க Seeman ஒலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தேர்தல் என்பது அது எப்படியும் சமூக நீதி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையும். அண்ணன் திருமா அதற்கு மிகப்பெரிய போர்வாளாக இருந்து இந்த பாஜக RSS கூட்டத்தை ஓட ஓட விரட்டி அடித்து தமிழ்நாட்டில் ஒரு நிலையான ஒரு அமைதியான ஆட்சியை கொண்டு வருவார். அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் தான் முக்கியமா காரணமா இருப்பார். இது எல்லாமே தெரிஞ்ச பாஜக அண்ணன் திருமா மீது Seeman போன்றவர்கள், Airportmoorthy போன்றவர்கள், ஆகவேதான் எடப்பாடி பழனிசாமியே கொஞ்சம் மல்லாந்து படுத்து துப்பிக்கிட்டார். இப்படி அண்ணன் திருமாவை மட்டும் எல்லோரும் குறிவைக்க காரணம் என்ன? வேற ஒண்ணும் இல்லை, அவருடைய அரசியல் அறிவு, அவருடைய புரிதல், அவர் மக்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை, மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. இன்று எல்லா மக்களுக்குமான தலைவராக அண்ணன் திருமா உருவெடுத்து விட்டார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனையா? பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடு பிரச்சனையா? இஸ்லாமிய சகோதரருக்கு பிரச்சனையா? கிறிஸ்துவ சகோதரருக்கு பிரச்சனையா? விடுதலை சிறுத்தைகள் அங்கே நிற்கும். அண்ணன் திருமா தலைமை தாங்குவார். Vijay க்கு வந்து உள்ள வந்திருக்கிற அஜெண்டா என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒட்டுமொத்தமாக போகிற அந்த இஸ்லாமிய வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள். இஸ்லாமிய வாக்குகளை நம்ம எந்த விதத்திலும் தடுக்க முடியாது. அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது இஸ்லாமிய கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருப்பது அண்ணன் திருமா. அப்போ கிறிஸ்துவ மதத்திலேயே இருந்து ஒருத்தரை கொண்டு வந்து நம்ம இதை வந்து அடையாளம் காட்டிடுவோம் அப்படின்னு பாஜகவினுடைய கைப்பிள்ளையாக வந்திருப்பவர் தான் Vijay அவர்கள். அந்த Vijay அவர்கள், ஜோசப் Vijay அவர்கள் இன்றைக்கு வந்து அரசியலுக்காக இந்த நாடகம் போடுறீங்களே, ஷூட்டிங் நடத்துறீங்க. மணிப்பூர்ல கொத்து கொத்தாக கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்ட போது, அவர்கள் கற்பழிக்கப்பட்ட போது எங்க இருந்தீங்க? எந்த கேரவன்ல இருந்தீங்க? யார் கூட இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உன்ன நல்லா பச்சையா வருது கேட்டுருவோம். அன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக, ஒரு மனிதநேயமுள்ள ஒரு மனிதனாக ஒரு சின்ன அறிக்கை விட்டு இருக்கலாமே, எதுவுமே செய்யல. அன்னைக்கு செய்யாத இந்த Vijay இன்றைக்கு வந்து இப்படி பேசுறாருன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், பாஜக சீமானுக்கும் Vijay க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கொடுத்திருக்கிற அந்த அஜெண்டாக்களை இங்கு அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பாஜகவுக்கு நல்லா தெரியும், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்மால தமிழ்நாட்டில் ஒரு காலையும் புடுங்க முடியாது. Thirumavalavan என்கிற மிகப்பெரிய சக்தி இருக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய தூணாக போர்வாளாக அவர் இருப்பார். நம்ம முகத்திரையை கிழிப்பார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைப்பதற்கு Thirumavalavan மிகப்பெரிய சக்தியாக இருப்பார். ஆக நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இப்படி பல குட்டி குட்டி அமைப்புகளை உண்டாக்கி Seeman, Vijay இவங்களை எல்லாம் உண்டு பண்ணி அதிமுக என்கிற ஒரு கட்சியை சுத்தமா அழிச்சிடணும். 2031 நம்முடைய இலக்கு, அப்போ பாத்துக்கலாம் அப்படி என்கிற வேலையைத்தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் அண்ணன் திருமா அவர்கள் அரசியல் புரிதலோடு ரொம்ப தெளிவா சொல்றாரு. டே பைத்தியக்கார பசங்களா, அவனுங்க உள்ள இருந்தே ஆளை கொள்கிற விஷம், உஷாரா இருங்க. திராவிட மண்ணுல திராவிட கட்சிகளை ஒழிப்பதற்காக வந்திருக்கிற இந்த பாஜக பாழுங்கணத்துல யாரும் குதிக்காதீங்க. Vijay தோத்துட்டா மயிரா போச்சுன்னு சொல்லி அவர் பாட்டுன்னு படம் நடிக்க போயிடுவாரு. சீமானுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிட கட்சிகள் இருக்க வேண்டும். திராவிட கட்சி ஒன்று ஒழிந்தாலும் எதிர்தரப்பில் இன்னொருவன் பலம் பெறுவான் அப்படின்றதுதான் எந்த ஒரு அரசியல். அதாவது அண்ணன் திருமா அவர்கள் நினைச்சிருந்தா இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சரி, அதிமுக அழிட்டோம், வேலை முடியட்டும், அடுத்த எலெக்ஷன்ல நம்ம என்ன பண்ணலாம், கம்யூனிஸ்டுகள் இருக்கிற கட்சிகள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு தனி அமைச்சா அப்போ திமுக வெர்சஸ் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு ஒரு கட்டமைக்கலாம் அப்படிங்கிற அந்த முதுகுல குத்துற புத்தி அண்ணன் திருமாவுக்கு கிடையவே கிடையாது. அதனால்தான் அவர் பங்கு பெறுகிற எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் அண்ணன் திருமாவிடம் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் திருமா நம்பிக்கையானவர். இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? அடிப்படையில் மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும், மக்களுக்காகத்தான் நம் போராட்டம் இருக்க வேண்டும், மக்களுக்காகத்தான் என் உயிர் போக வேண்டும் என்று நினைக்கிற தன்னலமற்ற தன் வாழ்க்கையையே இந்த தமிழ் மண்ணுக்காகவும் தன்னுடைய சமூகத்திற்காகவும் சமூக நீதிக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிற அண்ணன் திருமா, Seeman, Vijay போன்றவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் அண்ணன் திருமாவின் புகழை இவர்களால் கெடுக்கவும் முடியாது. பாஜக கிட்ட வாங்கி கொடுக்கிற அந்த பால்டாயிலுக்கு நீங்க செத்தே போகலாம் Vijay அவர்களே, Seeman அவர்களே. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.